ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா? இது என்னென்னு பார்த்தீங்களா? இது வந்து ஒரு கோழி, பொம்மை கோழி. இது வந்து ரொம்ப நாளாச்சு எங்கள் பெரியம்மா வாங்கிட்டு வந்து. ஒன்றும் அவங்களுக்கு ஒன்றும் காட்டாதான் வச்சுருக்கிறேன். இது பெருசாக இல்லைன்னா உடச்சி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள், நான் வந்து காட்டுறேன். டேய் சந்திரதேவே,
அப்பா இது என்னப்பா? ரொம்ப நல்லா இருக்குது.
இதுவா? ஆ, நல்லா நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்குப்பா, பிடிச்சிருக்குப்பா.
ஆட்டாதரா உடஞ்சி போயிரு. பாப்பா எங்க?
தாங்கப்பா.
பாப்பா கூப்பிடு.
இதோ பாப்பா கூட்டிட்டு வரேன்.
சாச்சுக்குட்டி இங்க வா.
பாப்பா
இந்த இது வச்சுக்குமா, இருடா உனக்கு தான் வச்சுக்குமா, பிடிச்சி தூக்கிட்டு ஓடாத. இங்க வா, வெளி சாஞ்சிரு வா, நம்ம இது பண்ணலாம். நல்லா இருக்கா?
எனக்கு தான் கிடைக்கும்.
வா, நம்ம கோழி ஓட வைக்கலாம் வா.
கோழி முட்டை போடு.
இது சாஜுக்குட்டி, இது நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு அது நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குப்பா.
ஆ, சூப்பரா இருக்கா?
எங்கப்பா வாங்குனீங்க?
அது கழட்டி அது எடுப்பா, இருப்பா. இது இப்படி வச்சுட்டு இரு சாச்சுக்குட்டி, எங்க உட்காரு, இங்க உட்காரு, இங்க உட்காரு, உட்காரு சாச்சுக்குட்டி, உட்காரு. இரு, அப்பா எடுத்து விட்டு எப்படி சொல்லித்தரேன் இரு. என்னது? ஓகே விடு, சரிம்மா, அழுகக்கூடாது. இந்தா. ஏய், உள்ள கோழி இருக்கு பாரு.
கோழி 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 கோழி.
ஏய் மெதுவாடா, பிச்சிராத இடம். இரு பாப்பா. அந்த அட்டைப்பட்டி பொடி, ரெண்டு பக்கம் அட்டைப்பட்டி பொடி.
ஓய்
தள்ளிக்கோரு பாப்பா, தள்ளிக்கோரு சாச்சுக்குட்டி. இந்தல வா, எந்திரி வா, எந்திரி, மேலே எந்திரி, இந்தல வா.
ஏ பறக்காத.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இது என்ன வேலை பண்ணுதுன்னு மட்டும் பாருங்க. ஹலோ பாப்பா, நல்லா இருக்குது. ஏய், என்ன பண்ணுது பாத்தீங்களா? இது பாருங்க, அழகா முட்டை விடும் பாருங்க. இது ரொம்ப நாளாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் இது வாங்கி. ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் காட்டாவே வச்சிருந்தேன் நான். கையெடு, அங்க பாரு, கோழி முட்டை போடுது பாரு, அங்க பாரு.
முட்டை முட்டை எனக்கு தான் முட்டை கிடைச்சிருச்சு.
ஏ முட்டை போட்டுருச்சு.
எனக்கு ஒரு முட்டை.
இரு, போய் தான் முன்னி முட்டை போடும்.
அம்மா முட்டை.
ஏய் சூப்பர், நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
இந்த முட்டை குத்தி ஆம்லேட்டை போட்டுருவா.
ஏய் இங்க பாருங்க, முட்டை, கோழி முட்டை, கோழி.